ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட டென்டல் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கான்செப்ட்ஸ் பற்றி நான் பேச போகிறேன். So coming to the first point, பேரண்ட்ஸ்க்கு கேவிட்டிஸ் இல்லை அப்படின்னா சில்ட்ரன்ஸ்க்கு வந்து கேவிட்டி வராது அப்படின்றது வந்து பேசிக்காகவே வந்து ஒரு மித், ஓகேங்களா? ஸோ பேரண்ட்ஸ்க்கு கேவிட்டி வராது, அவங்களுக்கு வந்து வராமல் இருந்ததுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், அவங்களோட லைஃப் ஸ்டைல் ப்ளஸ் வந்து அவங்களோட ஃபுட் ஹேபிட்ஸ் எல்லாமே வந்து இன்டர் ரிலேட்டட், சரிங்களா? ஸோ பேரண்ட்ஸ்க்கு கேவிட்டி வராமல் அவங்க வந்து ஹெல்த்தியாக ஒரு ஹாப்பி டீத்தோட ஒரு ஹாப்பி ஒரு ஹெல்த்தோடு இருந்தாங்கன்னா அது நல்ல விஷயம். பட் அதுக்காக அவங்க நல்லா இருக்காங்க, ஸோ அவங்களோட கிட்ஸ்க்கு வந்து மோஸ்ட்லி வராது அப்படின்றதுக்கு வந்து நம்மளால் ஒரு 100% கேரண்டி வந்து நம்மளால் சொல்ல முடியாது, சரிங்களா? So first, welcome to My Dental World YouTube channel. This is Doctor Bodhini. So dental concepts பற்றி நான் நிறைய வந்து வீடியோஸ் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு வந்து டென்டல் ரிலேட்டட் பாயிண்ட்ஸ் ஏதாவது தெரிஞ்சுக்கணும், நீங்கள் வந்து ஏதாவது டென்டல் ட்ரீட்மெண்ட் பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை எதை பற்றியாவது உங்களுக்கு ஒரு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா அவசியம் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அதை பற்றின வீடியோஸாகவும் வந்து நான் ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ நான் பேச வந்த செகண்ட் கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்டல் ஃபேக்ட்ஸ். அதாவது இது வந்து மித் அப்படின்னு நான் பின் பாயிண்ட் பண்ணி சொல்லக்கூடிய விஷயத்தில் நான் ஃபஸ்ட்டு பேசுனது ஒன்று, அதாவது பேரண்ட்ஸ்க்கு கேவிட்டிஸ் இல்லைன்னா கிட்ஸ்க்கு வந்து வராது அப்படின்னு ஒரு சில தாட்ஸ் இருக்கிறது வந்து தவறு அப்படின்றது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டென்டல் ஃப்ளாசிங், ஓகேங்களா? ஸோ இதை நான் ஸ்ட்ரெஸ் பண்ணுறதுக்கான ரீசன் என்ன அப்படின்றதையும் வந்து நான் சொல்லிடுறேன், இன்சஸ்ட் பண்ணி சொல்லிடுறேன். நம்ம வந்து நார்மலாக வந்து 2 டைம்ஸ் நம்ம ப்ரஷ் பண்ணுறதுனால ஒரு அட்லீஸ்ட் ஒரு 60 to 70% of debris and இது மட்டும்தான் நம்மளால் க்ளீனிங் மட்டும்தான் பண்ண முடியுது, சரிங்களா? ஸோ நம்ம வந்து ஓரளவுக்கு ஒரு கம்ப்ளீட் ஒரு ஓரல் ரிலீஃப் இருக்கணும், நம்ம வந்து ஒரு நல்ல செக் வச்சுருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி வந்து நைட் டைமில் ஃப்ளாசிங் பண்ணுறதுன்றது வந்து is advisable. So already கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, டென்டல் ஃப்ளாசிங் பண்ணணும், ஃப்ளாசிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம எத்தனை பேர் அதை ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்றது தான் வந்து ரொம்ப முக்கியமானது, சரிங்களா? So dental flossing in addition to regular brushing, அதாவது twice brushing, regular brushing is needed. இது இருக்கும்போது நம்மளால் வந்து ப்ரெவென்டிவாக என்ன சொல்கிறது, ஒரு 6 months once ஒரு டென்டல் விசிட் அல்லது 1 year once ஒரு டென்டல் விசிட் நம்ம பண்ணும்போது ஏதாவது ஒரு எமர்ஜென்சி இல்லை தேவையில்லாத ஒரு அன்னெசரி ஃப்யூச்சரில் ஏதாவது இஷ்யூஸ் வரக்கூடிய ப்ராப்ளம்ஸை ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே நம்ம செக் பண்ணிவிட்டு அதை ரூல் அவுட் பண்ணிட்டோம் அப்படின்னா we will be in a safer zone, ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு கான்செப்ட்ஸ் தான் வந்து நான் இன்றைக்கி பேச நினச்சது. ஸோ ஒன் திங் is, பெற்றவங்களுக்கு இல்லை அப்படின்றதுக்காக கிட்ஸ்க்கு வந்து வராது அப்படின்னும் நம்பிடாதீங்க. ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய வேர்ல்டில் உங்களுக்கே தெரியும், என்ன சொல்கிறது, ஏகப்பட்ட food habit changes, life style changes, நம்மளோட செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் இன்க்ரீஸ் ஆகிருக்கிறது, இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கும்போது ஸோ நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. So in order to take a proper oral hygiene care, நம்மளோட ரொட்டீன் டென்டல் என்ன சொல்கிறது work outs, oh it may be a dental work outs கூட நம்ம சொல்லலாம். So regular brushing, flossing plus 6 months once ஒரு டென்டல் செக்கப், இது மூணுமே நம்ம பண்ணும்போது டென்டல் ரிலேட்டட் இஷ்யூஸ் வந்து நம்ம நிறையவே வந்து ப்ரிவென்ட் பண்ணலாம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு இந்த டென்டல் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் வந்து நிறைய ஜென்ரல் அண்ட் டென்டல் ரிலேட்டட் கான்செப்ட்ஸோட நான் வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.